அந்தியூரோட சிறப்பு வந்து முத குதிரை சந்தை.
இதுக்கான காரணம்
ராஜாக்கள் காலத்துல இருந்து இந்த இடத்துல குதிரை வந்துட்டு இருக்கு. அஞ்சு பேர் வந்திருக்காங்க. இதுல அசுரன், ருத்ரன், ஜாக், ராவணன், அப்புறம் வெற்றி, அஞ்சு பேர் வந்துருக்கு. ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்மள சொல்றதுல அவனுங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு இவ்வளவு கூட்டத்துல வந்து யாரையும் எதுவும் பண்ணாம நம்ம சொல்ற பேச்சு கேட்டு பண்றது, ரெடி பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு. தமிழ்நாட்டுல ட்ரெண்ட்ல இருக்கவன் தான் உடின்னு சொல்லி சொல்லுவாங்க. குதிச்சு குதிச்சு ஆடும். மீதி எல்லாம் இவன் வந்து எழுந்து நடக்கிறது ரொம்ப ஸ்பெஷல். நீங்க பாத்திருப்பீங்க, ரெண்டு கால், ஏன்னா ஃபுல் உடம்பையும் வெயிட்டையும் ரெண்டு காலில் வச்சு நடக்கணும். எல்லா குதிரையும் நடக்க முடியாது, மல்லாந்து விழுந்துரும். அது இவன் கொஞ்சம் ஸ்பெஷலு. இவன் அதிக கும்பாபிஷேகம், மேரேஜ் ஈவெண்ட்டு, காது குத்து, நல்ல சுப நிகழ்ச்சி, எல்லா நிகழ்ச்சியும் பங்கேற்றுட்டு இருக்கோம். உடம்பு ஃபுல்லா அலங்கரிப்பு. நம்ம ட்ரெஸ்ஸிங்கோட இவங்களுக்கு ரொம்ப அதிகம். பார்த்து பார்த்து ரெடி பண்ணுவோம். இது முகப்பட்டா, அதை கொண்ட பூ, கழுத்து மாலை, ஜூலு நிறைய இருக்கு.
சொல்லுங்க. சலங்க
ஆமா, சலங்கை. இதுல ஒவ்வொரு கலர் போட்டு நாங்க ஆசைப்படுறோம். ரொம்ப இதா நாங்க அழகு பார்ப்போம்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஹிந்தி கமாண்ட் இருக்கு. ரெண்டாவது இப்ப நம்ம கமாண்ட் மாத்திக்கிறோம். எவ்வளவுதான் மோளம் அடிச்சிட்டு இருந்தாலும், எவ்வளவு சவுண்டு தான் நாங்க சொல்றது கமாண்ட் அவனுக்கு புரிஞ்சுப்பானுங்க.
லைட்டா பேசினா கூட
ஆமா, அவங்களோட காது பாத்தீங்கன்னா எல்லா பக்கமும் திரும்பும். அப்படிங்குள்ள நம்ம கமாண்ட் சொல்றதை புரிஞ்சுப்பான். நம்ம தான் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்மெல் எடுத்துக்கும். மெயினா ரொம்ப வரவேற்பு. ஏன்னா இந்த தொழில் வந்து ரொம்ப அழிஞ்சு போன தொழில், முடிஞ்சிருச்சு. ராஜாக்கள் போயிட்டு டான்சிங் குதிரை, சாரட்டு எல்லாம் படத்துல பாக்குறதோட சரி, இப்போ மீட் எடுத்து வந்துட்டு இருக்கு.
டான்சிங் குதிரையா?
நல்ல வரவேற்பு, மக்களிடையே நல்ல வரவேற்பு.
என்ன
ஃபர்ஸ்ட் குதிரை ஆசை இல்லாதவனும் குதிரை ஆசைப்பட வச்சிரும். இந்த மாதிரி நானும் சுத்தி பார்க்க வந்தவன் தான். இதே தேர் கடைக்கு நாட்டு குதிரை கூட இல்லாம வந்தவன் தான். இன்னைக்கு வந்து பெரிய குதிரையோட வந்திருக்கேன். இது அந்த ஒரு மண்ணு தான் அதுக்கு ஸ்பெஷல்.
டான்சிங் குதிரைங்களா பயங்கரமா டான்ஸ் அடிச்சு பயங்கரமா என்ஜாய் பண்ணோம். சோ அந்தியூரை பத்தி சொல்லுங்க.
அந்தியூர்னா எப்படி, அந்தியூரோட சிறப்பு வந்து முத குதிரை சந்தை.
அந்தியூரோட சிறப்பு வருஷம் வருஷம் இங்க வரதுக்கான காரணம்.
ராஜாக்கள் காலத்துல இருந்து இந்த இடத்துல குதிரை வந்துட்டு இருக்கு. இப்போ நாங்களும் வரோம்னு சொல்லி எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இதே எங்களோட ஃபர்ஸ்ட் வருஷம், எஸ்ஆர்எம் டீமோட ஃபர்ஸ்ட் வருஷம் இந்த விழால கலந்துக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொன்னு சொல்ல போனா மக்கள்லாம் ரொம்ப எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. உங்களை மாதிரி யூடியூபர்ஸோட எங்களுக்கு ரொம்ப ஆதரவு தெரிவிக்கிறாங்க. முதல் எங்க எஸ்ஆர்எம் டீமும் மனமார நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்க எந்த மாவட்டம்?
நாங்க சேலம் கண்ணங்குறிச்சி சேர்ந்தவங்க.
ஓகே, எஸ்ஆர்எம் டிவில ஒவ்வொரு குதிரைக்கும் பேரே பயங்கரமா வச்சிருக்கீங்க.
ஆமா,
இன்னைக்கு எந்தெந்த பேர்ல குதிரைகள் வந்திருக்காங்க?
இன்னைக்கு வந்தவங்க அஞ்சு பேர் வந்திருக்காங்க. இதுல அசுரன், ருத்ரன், ஜாக், ராவணன், அப்புறம் வெற்றி, அஞ்சு பேர் வந்திருக்காங்க.
இந்த அஞ்சு பேரும் எப்படி இன்னைக்கு விற்பனைக்கா இல்ல கண்காட்சிக்கா?
இவங்க எல்லாமே கண்காட்சிக்காக வந்திருக்காங்க, ஷோவுக்காக வந்திருக்காங்க.
எல்லாருமே டான்சிங்கா?
எல்லாருமே டான்சிங். இதுல ராவணன் மட்டும் மேட்டிங் பர்பஸ்க்காக பிளாக் அண்ட் ஒயிட்டு, மீதி ஒயிட் எல்லாமே வந்து டான்சிங் பர்பஸ்.
இந்த டான்சிங் குதிரையோட சிறப்பு சொல்லுங்க. இது வளர்த்து இது அந்த டான்சிங் குதிரையா ஆக்குறது எவ்வளவு கஷ்டம் இருந்தது?
ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்மள சொல்றதுல அவனுங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு இவ்வளவு கூட்டத்துல வந்து யாரையும் எதுவும் பண்ணாம நம்ம சொல்ற பேச்சு கேட்டு பண்றது, ரெடி பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். குதிரை ரெடி பண்றது கொஞ்சம் கஷ்டமான வேலை. ரெடி பண்ணிட்டா இதோட ஒரு ஈஸி எதுவும் இல்லை.
மத்தபடி எல்லாருமே அந்த ஃபங்க்ஷன்ஸ்ல டான்சிங் குதிரை எவ்வளவு விரும்புறாங்க?
ரொம்ப வரவேற்பு. ஏன்னா இந்த தொழில் வந்து ரொம்ப அழிஞ்சு போன தொழில், முடிஞ்சிருச்சு. ராஜாக்கள் போயிட்டு டான்சிங் குதிரை சாரட்டு எல்லாம் படத்துல பாக்குறதோட சரி, இப்போ மீட் எடுத்து வந்துட்டு இருக்கு.
டான்சிங் குதிரை
நல்ல வரவேற்பு, மக்களிடையே நல்ல வரவேற்பு.
என்னென்ன ஃபங்க்ஷனுக்குலாம் போவீங்க நீங்க?
இப்போ நாங்கள் மோஸ்ட்லி அதிக கும்பாபிஷேகம், மேரேஜ் ஈவெண்ட்டு, காது குத்து, நல்ல சுப நிகழ்ச்சி, எல்லா நிகழ்ச்சியும் க- பங்கேற்றுட்டு இருக்கோம்.
மத்தபடி நீங்க இருக்க அஞ்சு குதிரையுமே நீங்க சொல்றதெல்லாம் சார் கேக்குமா?
ஆ கொஞ்சம் ஹிந்தி கமாண்ட் இருக்கு.
என்னென்ன ட்ரிக்ல வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லுவீங்க அவங்களுக்கு?
ரெண்டாவது இப்போ நம்ம கமாண்ட் மாத்திக்கிறோம். எவ்வளவுதான் மோளம் அடிச்சிட்டு இருந்தாலும் எவ்வளவு சவுண்டு தான் நாங்கள் சொல்றது கமாண்ட் அவனுக்கு புரிஞ்சுப்பானுங்க.
லைட்டா பேசினா கூட.
ஆமா, அவங்களோட காது பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் திரும்பும். அப்படிங்குள்ள நம்ம கமாண்ட் சொல்றத புரிஞ்சுப்பான். நம்ம தான் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்மெல் எடுத்துக்கும் மெயினா. எவ்வளவுதான் குதிரைக்கு ஸ்மெல் ஸ்மெல்லிங் சென்ஸ் அதிகம் டாகை விட. ஆனால் நம்ம வரக்குள்ளேயே நம்ம ஆளுங்க தான் வராங்கன்னு சொல்லி புரிஞ்சுப்பாங்க.
இந்த டான்சிங் வந்து என்னென்ன மாதிரியான சிறப்பு அலங்கரிப்பீங்க? அழகா
ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா அலங்கரிப்பு. நம்ம ட்ரெஸ்ஸிங்கோட இவங்களுக்கு ரொம்ப அதிகம்.
ஆஹ் ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து வாங்குவீங்க.
பார்த்து பார்த்து ரெடி பண்ணுவோம் எங்களை. ஆமா, இது முகப்பட்டா, அதை கொண்ட பூ, கழுத்து மாலை, ஜூலு நிறைய இருக்கு.
சலங்க.
ஆமா, சலங்கை. இதுல ஒவ்வொரு கலர் போட்டு நாங்க ஆசைப்படுறோம். ரொம்ப இதா நாங்க அழகு பார்ப்போம்னு வச்சுக்கோங்க. கிரீன், ஒயிட், ரெட்டு எல்லா கலர்லயும் இருக்கு.
ஆஹ் ஓகே ஓகே. சோ மத்தபடி இங்க இருக்கிறதுலே ரொம்ப அதிக வருஷம் குதிரைனா எதை சொல்லுவீங்க?
அதிக நம்ம கூட இருக்கிறவங்களா வெற்றி, ஜாக் ரெண்டு பேரும் எங்கிட்ட ரொம்ப நல்லா இருக்கான். நம்ம ருத்ரன் சொல்லிட்டு இப்பதான் குஜராத்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம்.
இப்ப டான்சிங் குதிரையில இந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா பண்ணுவாங்க நம்ம குதிரைகள் அப்படின்னு எந்த பெர்ஃபார்மன்ஸ்?
இப்ப ஃபர்ஸ்ட் இப்ப ருத்ரன் சொல்லிட்டு ஒரு குதிரை இப்ப தமிழ்நாட்டுல ட்ரெண்ட்ல இருக்கவன் அவன் தான். உடின்னு சொல்லி சொல்லுவாங்க. குதிச்சு குதிச்சு ஆடும். மீதி எல்லாம் இவன் வந்து எழுந்து நடக்கிறது ரொம்ப ஸ்பெஷல். நீங்க பாத்திருப்பீங்க ரெண்டு கால், ஏன்னா ஃபுல் உடம்பையும் வெயிட்டையும் ரெண்டு கால்ல வச்சு நடக்கணும். எல்லா குதிரையும் நடக்க முடியாது, மல்லாந்து விழுந்துரும். அது இவன் கொஞ்சம் ஸ்பெஷலு. இவனை விட்டு அவன் அதை விட ஸ்பெஷலு.
இதுக்கு எவ்வளவு வருஷம் ட்ரைனிங் ஆச்சு?
இவருக்கு ஒரு ஒன் இயர் ஆச்சு. ஒன் இயர் சும்மா எழுந்து மட்டும் இறந்து இறங்குனாப்ல.
மத்தபடி இந்த anthiyur மண்ணை பத்தி சொல்லுங்க. இவ்வளவு பேர் வரீங்க, இங்க வந்து எல்லா குதிரைகளையும் காளைகளையும் பாக்குறது எவ்வளவு சந்தோஷம் குதிரைக்காரங்க.
இந்த anthiyur மண்ணு ஃபர்ஸ்ட் குதிரை ஆசை இல்லாதவன குதிரை ஆசைப்பட வச்சிரும். இந்த மாதிரி நானும் சுத்தி பார்க்க வந்தவன் தான். இதே தேர் கடைக்கு நாட்டு குதிரை கூட இல்லாம வந்தவன் தான். இன்னைக்கு வந்து பெரிய குதிரையோட வந்திருக்கேன். இந்த anthiyur மண்ணு தான் அதுக்கு ஸ்பெஷல். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனாலே குதிரை பத்தி தெரியாதவங்க கூட வாங்கி வளர்த்தணும்னு ஒரு ஆசை வந்துடும். ரொம்ப ஒரு ஆசையை தூண்டுற இடம் இந்த இடம்.
ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.